ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் எல்லாவற்றிலும் சிறந்திருக்க ஆண்டவர் மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோனா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த நினிவே பட்டணத்தானுடைய அக்கிரமங்கள் நிமித்தம், ஆமே இந்த புறஜாதிகளாய் இருந்த இந்த ஜனங்களுடைய அமை கிரியைகளின் நிமித்தம் ஆண்டவர் கோபம் கொண்டவராய் ஆண்டவர் அந்த ஜனங்களை தண்டிக்க நினைத்து யோனா தீர்க்கதரிசியை அதற்கு நேராக இரண்டாம் விசை அவனுக்கு அழைப்பை கொடுத்து அவனை அபிஷேகம் பண்ணி கர்த்தர் அந்த ஜனங்களிடத்திலே அனுப்புகிறார். தேவ சமூகத்திலே அந்த ஜனங்கள் தேவனுடைய அன்பை அறியாதவர்களாய் இருந்த போதிலும், தேவன் யார் என்று அவர்கள் ருசி பாராமல் இருந்த போதிலும், இந்த யோனாவினுடைய யோனா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு ஓரிரு வார்த்தைகளில் இன்னும் நாற்பது நாட்களிலே இந்த அமை நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று சொன்ன எச்சரிப்பின் செய்தியை கொடுக்க ஆரம்பிக்கிறார். கொடுத்த அதை கேட்ட உடனே ராஜாக்கள் முதல் அடிமை வரைக்கும் மிருகஜீவன்கள் வரைக்கும் தங்களை தாழ்த்தி உபவாசம் பண்ணி தேவனுடைய இரக்கம் உண்டாக ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். தேவ சமூகத்திலே தங்கள் பிழைகளை உணர்ந்து கொண்டு, தங்களுடைய குறைகளை அறிந்து கொண்டு, தாங்கள் அறியாதிருந்த ஏ தேவனை அறிந்து கொண்ட அந்த சந்தோஷத்தோடு தேவனுடைய சமூகத்திலே தங்களை தாழ்த்தி அர்ப்பணித்ததை பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் கேட்டு அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருக்கிறதை நாம் இங்கே வாசித்தறிந்து கொள்ளுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, வீழ்ச்சிகள் அல்லது மீறுதல்கள் என்பது மனித வாழ்விலே ஒரு வேளை அவை அது க அது ஒரு வேளை கண்டிப்பாக வரக்கூடியதுதான். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது, தேவனுடைய தீர்க்க தரிசனத்தின் எச்சரிப்பை கேட்கும் பொழுது, அதை அப்படியே வைத்து கொண்டு நழுவி நழுவி செல்லுகிறவர்களாய் யார் இருப்பார்களோ அவர்களுடைய பாவங்களும் அக்கிரமங்களும் மன்னிக்கப்படாமல் அழிந்து போக ஏதுவாய் மாறிவிடுவார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வசனத்தை அருமையாய் கேட்டு அவை அவைகளுக்கு செவி கொடுத்து தேவ கோபாக்கினை நின்று தன்னை விலக்கிக் கொள்ளுவதற்காக அவைகளுக்கு கீழ்ப்படிந்து செவிசாய்த்து நடக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்விலும் அவரவருடைய ஜீவிதத்திலே அமை கர்த்தர் அமை தண்டிக்க நினைத்த தண்டனை நினைவுகளை விட்டு ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டி இரட்சித்து தமது பிள்ளையாக மாற்ற ஆண்டவராகிய தேவன் விரும்புகிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த நாட்களிலே நாமும் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை கவனித்து கேட்டு அவைகளுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம் என்றால் நம்முடைய வாழ்விலும் தேவனுடைய பரிபூர்ணமான இரக்கங்களும் நன்மைகளும் அமை விடுதலையும் பாதுகாப்பும் உண்டாக கர்த்தர் ஒருவரே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமீன், ஆமீன். ஜெபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான கள்ள காலை நேரத்திலும் நீங்க தந்திருக்கிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, உம்முடைய மிகுந்த கிருபையினாலே கர்த்தரே அமேன், யோனாவின் ஆண்டவரே அந்த திரும்புதல் உடைய வாழ்க்கையிலே தேவ கோபத்தினின்றும் தேவ தண்டனை நின்றும் நினிவே பட்டணம் விடுவிக்கப்படும்படிக்கு காரணமாய் அமைந்தது. யோனா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொன்ன அந்த வார்த்தைகளை, எச்சரிப்பின் வார்த்தைகளை கேட்ட நினிவே பட்டணத்தார் தங்களை தாழ்த்தி உபவாசம் பண்ணி ஜெபித்து மனம் திரும்பின பொழுது கர்த்தர் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கிற்கு ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தீரே. ஆமாண்டவரே, நாங்களும் எங்களுடைய வாழ்விலே பல காரியங்களிலே மீறுதல் உண்டாகிறது. கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அவைகளை கை கொண்டு அந்த மீறுதல்களில் நின்று முற்றிலுமாய் விடுவிக்கப்பட கர்த்தர் விரும்புகிறீர். அப்பொழுது ஆண்டவரே, எங்களை தண்டிக்க, எங்கள் மீறுதல் நிமித்தம் தண்டிக்க நினைக்கிற ஆண்டவர் எங்கள் மேல் இரக்கமாகி எங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை, நன்மைகளையும் பலனையும் சுகத்தையும் தந்து நடத்துவீர் என்பதை அறிந்து கொண்டோம். கர்த்தருடைய கிருபையின்படி இந்த வசனத்திற்கு ஒப்புவிக்கிறோம். வசனத்தின்படி எங்களை நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.